வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி எப்பவும் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிடுறேன். தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நம்ம கடமை சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி SRI ARANGAN FAMILY அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. ஓகேவா? எங்க வீடியோக்கெல்லாம் நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் இருக்கு. இன்னும் இன்னும் சூப்பர் சூப்பரா வர இருக்கு. ஓகே, சர்ப்ரைஸ்லாம் நிறைய இருக்கு. அதனால தவறாம பாருங்க. உங்களுடைய ஆதரவை நம்ம ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு கொடுங்க. மெயினா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரியா?
இன்னைக்கு சூப்பரா இருந்தது.
காலையில கிளைமேட் எப்படி இருந்துச்சு?
நம்ம ஊர் வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கு.
இப்ப வெயில பாத்தீங்களா?
இப்ப வெயில் அடிக்கி. ஆனா நெல்லை மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க.
ரெட் இல்ல, ஆரஞ்சு.
Orange alert.
Orange alert.
இம்மா இப்ப நம்ம இன்னொன்று தெரியுமா, நம்ம மாவட்டத்துல நம்ம ஊர்ல தான் மழை கம்மி.
ஆமா, ஆனா சுத்தி மாவட்டத்துல அங்க திருச்செந்தூர், வளநாடு அந்த சைடுல எல்லாம்
திருச்செந்தூர், ஆமா, திருச்செந்தூர் ஏப்பா ஏகப்பட்ட மழை பெய்யுது. இது எட்டையாவதுல நல்ல மழை பெய்யுதுமா நம்ம எட்டையாவதுல சூப்பரா.
ஓட்டப்பிடாரம் அங்கெல்லாம் ஆமா, கோயில்பட்டில தான் மழை இல்லை.
கோயில்பட்டில என்ன எப்படி மழை பெய்யாம இருக்கு?
சரி பெய்யும் என்ன தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு மாசமா தாண்டி தாண்டி நம்ம வந்துட்டோம், மனசை தாண்டிக்கிட்டோம்.
ஆனா நமக்கு டிசம்பர்ல பிடிக்கும்னு நினைக்கிறேன் நமக்கு. சரி இதுவும் சரி இதுவும் கடந்து போகும் மாதிரி போய்க்கிட வேண்டியதான் பலாட்டு.
ஆமா, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்ல சொல்லி அக்டோபர்ல வரும் சொல்லி நவம்பருக்கு வந்துச்சு.
ஆமா,
நவம்பர்ல வெய்யும் சொல்ல இல்ல, சரி டிசம்பர்ல ஏதாவது வெய்யும்னு ஒரு மனசை தேர்த்திக்கிடுவோம்.
அதாம்மா இதுவும் கடந்து போகும்.
அந்த மாதிரிதான்.
வாழ்க்கையே அப்படித்தானே, எல்லாத்தையும் கடந்து தான் போகணும்.
அப்புறம் வந்து கார்த்திகை பிறந்துருச்சு, வாசல்ல விளக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்பவுமே நாங்க வீடியோல சொல்றதுதான், உங்களுக்கே தெரியும். அடுத்த நிமிஷம் எப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. இருக்கிற நிமிஷத்தை சந்தோஷமா கடந்து போவோம். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் உதவி பண்ணாட்டாலும் ஒரு இடைஞ்சல்கள் பண்ணாம நம்ம வாழ்வோம். ஓகேவா? சந்தோஷமா குடும்பத்தோட நல்லா வாழ்வோம். ஏன்னா இப்போ நம்ம ஹைதராபாத்ல இருந்து கிளம்புன, மக்கா கிளம்புன நம்ம இஸ்லாமிய சகோதர சகோதரிகள்லாம் போனாங்க பாத்தீங்களா?
அது எவ்வளோ ஒரு பெரிய சங்கடமா இருக்கு என்ன.
அந்த இழப்பீடுலாம் ரொம்ப கொடுமை உண்மைக்குமே. எனக்கு அந்த நியூஸை பார்த்துட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. குழந்தைங்க, பெண்கள், அந்த யாரா இருந்தாலும் உயிர் உயிர் தானே. என்ன சின்ன பிள்ளைங்க 46 பேர் போனதுல 45 பேரு.
11 பிள்ளை, சின்ன பிள்ளை இறந்துருக்கு காலி. ஒரே ஒரு பையன் மட்டும் தப்பிச்சிருக்காரு.
ஆமா, அவங்க வந்து அந்த சைடுல இருந்ததுனால இடிக்கவும் குதிச்சிட்டாங்க, குதிச்சிட்டாங்களாம்.
டிரைவர் பக்கத்துல உட்கார்ந்து இருந்திருக்காரு, குதிச்சிட்டாரு. அவர் கொஞ்சம் காயம் தான் நினைக்கிறேன்.
அவங்களும் இருக்காங்க. நான் அவங்களையாவது ஆண்டவன் காப்பாத்தி கொடுக்கட்டும், நல்லா கிருபையில காப்பாத்தி கொடுக்கட்டும்.
அதெல்லாம் அவர் பிழைச்சிருவாரு. அதெல்லாம் அந்த
ஆமா, எதனால இப்படி நடக்குது, என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. இப்படித்தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால அந்த 45 பேருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். குடும்பத்துக்கு எங்களுடைய ஆதரவை சொல்லிக்கிறோம். ஏன்னா ரொம்ப இழப்பு, ஒரே குடும்பத்துல 18 பேரு. அது நினைச்சு பாருங்க. அதே நம்ம குடும்பத்துல இருந்தா எப்படி மக்கா போயிட்டு மதீனா வந்திருக்காங்க.
அவங்க வந்து இந்த மெக்கா, ஏமா மெக்காக்கு போயிட்டு மதினா போகும்போது நடந்திருக்கு.
இந்த புனித யாத்திரை. இந்த கடவுளுக்கு உண்மைக்குமே கடவுளை என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னே தெரியல.
அவர் காப்பாத்திக்க வேண்டாமா இவங்களை, பாவம்.
அதைத்தான் சொல்றேன், கடவுள் என்னதான் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு புரியல.
ஒரு ஒரு புனித யாத்திரை போனவங்களுக்கு இப்படி நடக்கும்னா என்ன நாட்டுல?
பாவம்.
அப்ப நம்ம எல்லாம் ஏமாத்தோம்.
இல்லம்மா, ஒரு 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 ரோட்டு மேல உள்ள ஒரு பாலத்துல இடிச்சோம், வண்டி நின்னோன்னு நின்றுக்கணும். அப்படியா இருந்துக்கணும்.
ஏதோ ஒண்ணு இல்ல, ஒரு கை கால் ஏதாவது அடிபட்டுச்சு, இடிச்சு நின்னு, இல்லைன்னா ஒரு கை கால் இடிச்சு, இப்படி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு.
இல்லம்மா, ஒரு பாலத்தை இடிச்சு வண்டி அப்படியே அப்செட் ஆகி நின்றுக்கணும்.
நாங்க வந்து ஒண்ணு ஒண்ணுக்கா வந்து சொல்ல எங்களால முடியல, மனசு சங்கடமாவும் இருக்கு. இருந்தாலும் இதை பதிவு பண்ணணும்னு தான் நாங்க இதை பதிவு பண்ணோம்.
ஏன்னா தெய்வம் வந்து தலையோட வர்றது வந்து தலப்பாவோட போகும்பாங்க, மழை போல வர்றது பனி போல வரும்பாங்கல்ல.
கடத்தி கொண்டு போகணும்.
அதனாலதான் நான் என்ன சொன்னேன்னா, இப்படி ஒரு ஒரு ஏதோ ஒரு பாலத்துல போய் இடிச்சோமோ அப்படி வண்டி நின்ன மாதிரி இருந்திருக்கணும்.
ஆனா இப்படி நடக்க கூடாது. அதான் அதான் அதனால இல்ல, அதுக்கு ஒரு கை கால்ல ஒரு பிராக்சர் ஆச்சுன்னா கூட சரிங்களாம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அதான் நல்லது. சரி, அடிச்சுட்டு ஆமா ஒரு 4 நாள் ஆஸ்பத்திரி வீட்டு போற மாதிரி இருக்கணும்.
ஒரு 10 நாள் கூட ஆஸ்பத்திரியில இருந்தா கூட ஒண்ணும் தெரியாது.
இப்படி சாகக்கூடாது.
இப்படிங்கும்போது ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. சரி, பாத்துக்கிட்டு என்ன நடக்குது எது நடக்குன்னு ஒண்ணும் தெரியல. அதனால எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவு அடுத்த நிமிஷத்தை பார்க்காம இந்த நிமிஷம் நல்லா வாழ்ந்துக்கோங்க, அவ்வளவுதான். இதுதான் சொல்ல முடியும். ரைட்டு. இப்போ வந்து நம்ம வந்து நெட்ல ஒண்ணு ஆர்டர் பண்ணியிருந்தோம், அது வந்திருக்கு. அது என்னன்னு பாப்போமா? இந்த இருக்கு பாருங்க.
என்னது இது?
இது வந்து ஒரு சர்ப்ரைஸ். நான் வந்து ஓபன் பண்ணி காமிக்கிட்டா?
ம்,
இப்பதான் சாப்பிட்டேன், அதான் ஏப்பமா வருது.
ஓப்பன் பண்ணது அப்படியே காட்டிடுவோமா?
ஓபன் பண்ணதை காமிப்போம். வைங்க, நான் அதை கட் பண்ணிட்டு
ஏன் அப்படியே காட்ட வேண்டியதானே?
நேரம் ஆயிடும். பேக்கிங் பார்த்தீங்களா எப்படி பண்ணியிருக்காங்கன்னு?
நல்லா பண்ணிருக்காங்களோ?
ஏன்னா இது வந்து அந்த மாதிரி ஒரு சேஃப்டியான பொருள். என்னதுன்னு பாருங்கள். விளக்கு தான் ஆர்டர் பண்ணேன். சரியா? இது மேல இது வைக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாம் வெளியில எடுத்துட்டு காமிப்போமா?
ம், காத்தடிச்சா இதாகாதோ?
வெளியில எடுத்து அணைய நான் உள்ள ஃபுல்லா எடுத்து காமிக்கேன்.
இது கண்ணாடி எல்லாம் இருக்கு.
ஆமா, அணையாம இருக்கணும்ல.
கண்ணாடி, கண்ணாடி குருவை குடுவைன்னு அணையா விளக்கு மாதிரி
அணையாம அணையா விளக்கு மாதிரி ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்க.
நல்லா ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்கம்மா.
ஆனா சின்னதா போட்டிருக்காங்க.
சிறுசு இப்படித்தான் காட்டுனது.
சைஸ் கொஞ்சம் சின்னதா இருக்கு.
உன்ட்ட நெட்ல காட்டணும் இப்படி இருந்தது.
கொஞ்சம் பெருசா தெரிஞ்சுது, ஆனா இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது.
ம், அப்படியா?
ஆமா, இது இதுல மாட்டணுமோ? இப்படிதானே மாட்டணும்?
எனக்கு என்ன தெரியும், நீ தான் உனக்கு தான் தெரியும்.
இந்தா இப்படி மாட்டணும்.
சரி.
இப்படி மாட்டிட்டு இப்படி வச்சுட்டு இதை இது மேலே வச்சுட்டு இதை இது மேலே வைக்கணும்.
ம்
இந்த விளக்கு தான் ஆர்டர் பண்ணேன். ஏன்னா வாசல்ல விளக்கு வைக்கும்போது காத்துக்கு அணைஞ்சு அணைஞ்சு போகுது, வீட்டுக்குள்ள வைக்க வேண்டியிருக்கு.
ம், சூப்பர்.
நல்லா இருக்கா?
நச்சுன்னு இருக்கு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம வச்சிடணும்.
வச்சிடணும், இன்னைக்கு வச்சிருவோன்னு.
ம்,
வீடியோ ஒரு நாள் முன்ன பின்ன வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கு.
இதுல எல்லாம் கார்டு கொடுத்துருக்காங்க.
இப்போ எடுத்தாச்சு. இங்க பாருங்க, இது வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்டாண்டு மாதிரி தட்டு மாதிரி இருக்கு. இது விளக்கு, இதுதான் விளக்கு. இதுதான் எண்ணெய் ஊற்றி இதில் திரி போடணும். திரி போட்டு இதை நல்லா டைட் பண்ணி இந்த இது ஸ்டாண்டு கீழே தரையில் வைக்கிற மாதிரி.
கீழே பின்னாடி காட்டு.
சரியா? இதை வச்சுட்டு இதில் எண்ணெய் ஊற்றி இதில் திரியை போட்டுட்டு இதை மேலே இப்படி வச்சுட்டு, இது வந்து தனித்தனியாக தான் இருந்தது, நான் மாட்டியிருக்கேன். இதை இப்படி மூடி இப்படி வச்சிடணும்.
சூப்பராக இருக்கு.
ஓகேவா? ரெண்டு விளக்கு. இது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை இப்படி நான் வைக்கணும்னு. ஆனால் என்ன, எனக்கு ஒன்னே ஒன்று இதில் வந்து வந்தது வந்து திருப்தி இல்லை.
என்ன திருப்தி?
என்னன்னா இந்த விளக்கு வந்து சின்னதாக இருக்கு, ரொம்ப சின்னதாக இருக்கு.
அது காரணம் என்னன்னா நீங்க டெய்லி எண்ணெய் ஊத்துற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
அதான் இந்த விளக்கு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருக்கும். ஓகே, சூப்பர், நல்லா இருக்கு. இதே அப்படியே இன்னைக்கு சாயந்தரம் விளக்கு ஏற்றுறதையும் பார்த்துரும். சரியா? இப்போ காலையில் வந்திருக்கு, 11 மணிக்கு தான் வந்துச்சு. நம்ம சாயந்தரம் விளக்கேற்றும் போது பார்ப்போம்.
விளக்கு ரெடி ஆயிடுச்சா?
விளக்கு ரெடி ஆயிடுச்சு, நானும் ரெடி ஆயிட்டேன். இப்போ என்ன செய்ய போறோம்னா, விளக்குக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு, பொட்டு வச்சாச்சு. இந்த ஒரு பக்கம் தான் பொட்டு வைக்க முடியும், இதெல்லாம் வைக்க முடியாது. இப்போ திரியை ரெடி பண்ணி, ரொம்ப பொடிசா இருக்கு, இதே ரெண்டா பிரிக்கணும். அந்த ஹோல் வந்து ரொம்ப சின்னதா இருக்கு. இதுல வந்து எனக்கு இந்த விளக்குல வாங்கினதுல எனக்கு மனசு ஒத்துக்கிடாதது அந்த விளக்கு சைஸ் தான்.
எண்ணெய் அதிகமாக ஊற்ற முடியலன்னு சொல்றியோ?
எண்ணெய் அதிகமா ஊற்ற முடியல. ஒண்ணு ரொம்ப ஒல்லியா குட்டியா இருக்குல்ல, பார்த்தாலே தெரிஞ்சு பாருங்க. ஒரு ஒரு 2 ரூபா, ஒரு 10 ரூபா காயின், அந்த காயினோட கொஞ்சம் பெருசா இருக்கு, அவ்வளவுதான், அவ்வளவுதான் இருக்குது. சரி ரைட்டு, திரிய போட்டு
விளக்கு ஏற்றுவோம்.
ஏத்திடுவோண்ணே. நம்மளால முடியாதது எது? இந்த திரிய என்னைக்கு எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரி போடணும். நல்லா நினச்சிக்கோங்க, திரி போட்டுட்டு எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு எண்ணெய், எந்த விளக்கா இருந்தாலும் முதல் எண்ணெய் ஊற்றி, ஏற்கனவே பழைய வீடியோலாம் சொல்லியிருக்கேன், எண்ணெய் ஊற்றிட்டு தான் திரியை போடணும். இதை இப்படியே சுற்றணும், சுற்றி சுற்றி உள்ளே விடணும். ஏன்னா ஓட்டை ரொம்ப சின்னதாக இருக்கா,
சின்ன திரி தானம்மா.
பொடிசாக தான் திரிச்சிருக்கேன். கொசு வேறு கடிக்குது பாருங்க, பயங்கரமாக கொசு கடிக்குது. ஏற்ற போகிறேன் என்ன?
விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சாச்சா?
ஆமாம், இந்த பாருங்க, அது இந்த திரி கொஞ்சம் அந்த விளக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் நனைகிற வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி எரியும். அதுக்கப்புறம் இதை இப்படி ஏற்றிட்டு இதை இப்படி வச்சுட்டு இப்படியே நாளும் விட்டுறலாம், மூடாம கூட நம்ம மூடி கூட வச்சுக்கலாம்.
மூடி விடுதா நல்லா கோபுரம் மாதிரி இருக்குல்ல.
ஆமாம், ஓகேவா? இப்படி வச்சிடலாம். ரைட், இது வந்து இந்த விளக்கை சரி பண்ணிக்கிறேன். நல்லா கொஞ்சம் எரியட்டும். திரியில பிடிச்சி எரிஞ்சாதான் நல்லா இருக்கும். அது எனக்கு திரியில பிடிக்கல. அங்கே வெளியில வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ உள்ளுக்க ஏற்றி சாமியை கும்பிட்டுட்டு பார்ப்போம். என்ன?
இப்ப விளக்கு ஏத்தியாச்சு, சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, வெளியிலயும் ஏத்தியாச்சு. விளக்கு நல்ல விளக்கு தான். என்ன ஒரே ஒரு மனக்குறை, சின்ன விளக்கா வந்ததுன்னு ஒரே ஒரு குறை, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. சூப்பரா இருக்கு விளக்கு, நல்லா நின்று எரியுது. அப்புறம் வந்து உள்ளேயும் எடுத்து சாமி கும்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ரைட்டு, இதே மாதிரி
கொஞ்சம் ஜிலேபி கொண்டைய காட்டுங்க.
சும்மா இருங்க, அது வீட்டுல தானே இருக்கேன், எண்ணெய் தேய்ச்சிருக்கேன்.
சரி சரி.
நான் வந்து வெளியில போகையில எண்ணெய் தேய்க்க முடியாது, முகத்தெல்லாம் வலியும். இன்னைக்கு வீட்டுல தான் இருக்கேன். ஒர்க் ஃபுல்லா இன்னைக்கு வீட்டுல தான், காலையில இருந்து இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு நேரமே இல்லை பாத்தீங்கன்னா. ஏன்னா ஈவெண்ட் ஒர்க்கு ஃபுல்லா போயிருக்கு. ஈவெண்ட்ல வந்து நான் ஏற்கனவே தெரியல, ஆரி ஒர்க் ஈவெண்ட் நடத்த போறேன், நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் நடத்த போறேன். அது வந்து நான் சொல்லியிருக்கேன் நிறைய தடவை. உங்களுடைய சகோதரிகள், ஃப்ரெண்ட்ஸு, அக்கா, அம்மா, தங்கச்சி யாரா இருந்தாலும், உங்களுடைய ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸு யாரா இருந்தாலும் இதில் கனெக்ட் பண்ணுங்க. வெளியூர்ல வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கும் இது அவைலபிள் இருக்கு. ஓகேவா? எப்படின்னா ஆன்லைன் மூலியமா அவங்க பங்கேற்றுக்கலாம். இதுல ஃபோன் நம்பரையும் நான் தாரேன், மறக்காம கால் பண்ணி கேளுங்க. ரொம்ப முக்கியமான ஈவெண்ட் இது வந்து நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டுங்கிறது ஒரு பெண்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் கொடுக்குற ஒரு ஈவெண்ட் இது. யாரும் மிஸ் பண்ணாதீங்க, கலந்துக்கோங்க. இன்னைக்கு காலையிலேருந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வேலை போய்கிட்டே இருந்ததுனால ஃபோன் கால் வந்துகிட்டே இருந்துச்சு ஒன்று. இன்னொன்று அந்த எக்ஸல் சீட்டாக ரெடி பண்ணி எல்லாமே ஒர்க்கு நேம் லிஸ்ட் எல்லாமே நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு நான் அனுப்பணும். ஏன்னா என் நேம்ல தான் பதிவாயிருக்கு, நான் தான் அனுப்பணும். பணம் சென்ட் பண்ணணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் லிஸ்ட்டை கொடுக்கணும். எல்லாமே முடிஞ்சுது. இன்னைக்கு ஒரு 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 ப்ராஜெக்ட் தான் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு, இன்னும் இருக்கு ப்ராசஸ். இன்னையில இருந்து இன்னும் 10 நாள் ரெஸ்ட் இருக்காது. அதனாலதான் காலை வீட்டில் தானே இருக்கும் அப்படின்ட்டு சும்மா ஒரு கொண்டையை போட்டு வச்சுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா எண்ணெய் தேய்ச்சி நல்லா குடு குடுன்னு எண்ணெய் தேய்ச்சி சீவி ஒரு கொண்டையை போட்டு வச்சுக்கிட்டேன். சரி, அதை அப்பா எடாக் பண்றாங்க.
இல்ல இந்த சேரன் பாண்டியன் பண்ற கவுண்டமணி ஜிலேபி கொண்ட அதுதான் கேட்டேன்.
இது என்ன ஒரு ஜிலேபி கொண்டையா, ஒரு புதுவிதமான கொண்டையா இருக்கு அப்படிம்பாங்க என்ன.
அப்படின்ன மாதிரி.
சரி, அது ஒரு ஜாலியா இருக்கும், நல்லா இருக்கும். இதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு என்னைக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, சவுண்டு கிளியரா கேட்குதா எனக்கு தெரியல. கோயில்பட்டில மழைக்கு கோரிக்கையா இருட்டா இருக்கு. நைட்டு 10 மணி மாதிரி இருக்கு. மணி வெயில் அடிச்சது.
இன்னைக்கு வெயில் அடிச்சது இல்ல?
இன்னைக்கு அந்த வெம்பாலாம் இல்லை. இன்னொன்னு அந்த வெம்பா பனி படர்ந்து இருந்ததுன்னா மழை வராது, வெயில் அடிச்சுன்னா மழை வந்துடும். ஆனா இன்னைக்கு தூறல் தூறிக்கிட்டே இருந்தது. கிளைமேட் ஜில்லுன்னு கொடைக்கானல்ல இருந்த மாதிரி இருக்கு.
உங்க ஊர்ல வெள்ளம் பெய்கிட்டு இருக்கு தெரியுமா?
நெல்லை மாவட்டத்துல.
ஆமா, அதாவது உங்க ஊர்ல தாண்டி தானே திருநெல்வேலிக்கே வரணும் வெள்ளம்.
ஆமா, வெள்ளம். ஆமா ஆமா.
ஆமா.
அங்க பாபநாசம் அங்க மலை ஏற்கனவே நியூஸ்ல சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டத்துல வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல மலை அடிவாரங்கள்லாம் நல்ல மழை பெய்யும், கனமழை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லா பெய்யட்டும், இதே காணாது இந்த மழையே கம்மிங்க. நானு தெரியுமா, நான்லாம் சிறு பிள்ளையில இருக்கல எவ்வளவு மழை வரும் தெரியுமா, வெறிக்கவே வெறிக்காது, பெஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ஆமா,
அந்த செவுரெல்லாம் வந்து பச்சை கலர்ல பாசம் பிடிச்சிரும், அப்படி இருக்கும்.
உங்க வீட்டுல. ம்.
அப்படி மழை பெய்யும், வெளியிலயும் நகல முடியாது. ஆனா அந்த நேரமும் ஓடதான் செய்யும், கஷ்டமாலாம் தெரியாது.
ம்.
இப்ப தானே ஒரு மழை வந்துன்னா ஸ்கூல் லீவ் விடுறாங்க, கஷ்டம். அப்பெல்லாம் நாங்கெல்லாம் வந்து ஸ்கூல் லீவ் கிடையாது.
ம்.
எப்படின்னா மழை அப்படி பெஞ்சதுன்னா நாங்க போவோம் ஸ்கூலுக்கு.
ம்.
காலையில கொடைய பிடிச்சிக்கிட்டு அந்த கொக்கானின்னு சொல்லுவாங்க தலையில போடுறது, கொக்கானி, அந்த தலையில அந்த சாக்கோ போடுவாங்க, பின்னாடி பேகும் மறைஞ்சுக்கிடும்.
கொங்கானியா? குக்கானியா? ஆ.
அதான் ரெயின் கோட். அப்போ உள்ள ரெயின் கோட் எங்களுக்கு அதுதான். நல்லா இப்படி சருகுத்தாள் இப்படி போட்டு பேகு பின்னாடி மறைஞ்சுக்கிடும், இப்படி போட்டு போவோம்.
ம்.
போய் ஸ்கூல் எப்படின்னா கட்ட கட்ட செவுரு தான், மேல ஓட்டு சாய்ப்பு இப்படி இறக்கி இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் கிடையாது. தரையில உட்காந்து தான் நாங்க படிக்கிறோம். எப்போ நான் ஒரு 5th படிக்கிற வரைக்கும் சொல்றேன்.
உங்க ஸ்கூல் பேர் வந்து அண்ணா ஸ்கூல்.
அண்ணா அது பக்கத்துல இருக்கே கவர்மெண்ட் ஸ்கூல் வேற இருந்துச்சுல, அங்க படிக்கும்போது 6th அங்கே படிச்சேன்.
ஆ. அது ஸ்கூல் என்ன பேரு? திலகர்.
ஆஹா, அது வந்து +1 +2 படிக்கும்போது.
ஆ.
6th இருந்து 10th வரைக்கும் அரசு உயர்நிலை பள்ளியில படிச்சேன்.
ம்.
அந்த அரசு உயர்நிலை பள்ளி படிக்கும் போதும் அந்த சின்ன ஸ்கூல்ல 5ஆம் கிளாஸ் வரை படிக்கும் போதும் உள்ள ஸ்கூல்லையும் தரையில உட்காந்து தான் படிக்கணும். மழை வந்துட்டுனா தண்ணி உள்ள தேங்கிடும். உள்ள போனோம்னா ஸ்கூலுக்கு போனோம்னா தான் பிடி சார் வெளியில நிற்பாங்க. இன்னைக்கு லீவு போங்க, இன்னைக்கு லீவு போங்க அப்படிம்பாங்க.
ம்.
பிடி சார் தான் எங்களுக்கு வந்து மீடியா.
சரி, சரி, சரி.
என்ன அப்பெல்லாம் இதெல்லாம் கிடையாது, தெரியாது எங்களுக்கு. ரேடியோ அதனால அலௌன்ஸ் பண்ணுவாங்க, ஆனா நம்மளுக்கு அது தெரியாது. வந்துருவோம். ஒண்ணு. இன்னொன்னு நல்ல ஜாலியா இருக்கும். அந்த வெயில் நேரமே வடகம், கூழ் வடகம்
ஓ, நீ என்ன சொல்ல வரேன்னா, இப்ப வந்து செய்தி எல்லாம் இருக்கனால, அப்ப வந்து பிடி வாத்தியார் தான் செய்தி.
இருக்கு.
உங்களுக்கு மீடியா உங்களுக்கு லீவு போங்க போங்கன்னு சொல்றது.
செய்தியாளர். ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
நாங்க ஸ்கூல் வரைக்கும் போயிடுவோம். ஆனா இப்படி வந்து முன்னுக்கூட்டியே லீவுலாம் சொல்றது
அப்ப வந்து கலெக்டர்லாம் அறிவிக்க மாட்டார்ல?
இல்ல, அவங்கதான் அறிவிப்பாங்க.
ஆனா அது நமக்கு தெரியாது இந்த அளவுக்கு.
அவங்க மூலியமா ரேடியோக்கு அலௌன்ஸ் கொடுப்பாங்க. ரேடியோ இருக்கிற வீட்டுல கண்டுபிடிச்சிருவாங்க. ரேடியோ இல்லாத வீட்டுல என்ன பண்ணுவாங்க?
ஓ! சரி, சரி.
ஒண்ணு ரேடியோ இருந்தாலும் அந்த நேரம் ரேடியோ போடணும்.
ம்.
சிலவங்களுக்கு கனெக்டிங் சரியா கிடைக்காது. ஒரு சில பேருக்கு முன்கூட்டியே தெரியும். இப்போ மீடியாக்கள் இதெல்லாம் சோசியல் மீடியா இதெல்லாம் ரொம்ப கம்மியில இல்லவே இல்லாம இருந்துச்சு. அதனால அது ஒரு அனுபவம். அதெல்லாம் அப்படியே பிளாஷ்பேக் போனோம்னா இன்னும் ரொம்ப சொல்லிக்கிட்டே போலாம், நல்லா சுவாரஸ்யமா இருக்கும். சரி, அது இன்னொரு நாள் வீடியோல நல்லா.
நம்ம என்ன பண்ணோம் தெரியுமா? நம்ம ஈவெண்ட் முடிஞ்ச உடனே நம்ம மணிமுத்தாறு, சேர்வலாறு, பாபநாசம் இந்த டேமுகளை பூரா காட்டுதோம்.
கண்டிப்பா போவோம். அது வந்து ஈவெண்ட் முடிச்சிட்டோம், பிள்ளைங்களுக்கு எக்ஸாமும் முடியட்டும்.
முடிஞ்ச உடனே சேர்த்து கூட்டு போவோம்.
எக்ஸாம் முடிஞ்சோன்னா பிள்ளைங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போவோம்.
அப்ப தண்ணி இல்லாம போயிருமே.
காமிச்சிட்டு வருவோம், அவ்வளவுதானே.
இல்ல நம்ம ரெண்டு பேரும் போய் காட்டிடுவோம் பேசாம இரு. ம்.
ஆனா அந்த மலையில போக முடியாது, தைப்பொங்கல் ஒட்டி போலாம்.
ம். ஒட்டி அப்ப ஒட்டி. ஆனா இந்த வாட்டி தைப்பொங்கலுக்கும் மழை பெய்யத்தான் செய்யும்.
மழை பெஞ்சிட்டு அங்க போக முடியாது, ரிஸ்க்.
போக முடியாது.
மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம வந்து அங்க போகலாம். அதாவது தை மாசம் பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் போகலாம். ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு எப்பவும் ஆதரவு கொடுங்க. Okay, bye.